Always man has wanted to think, I'm higher, you are lower, we won't have any connection.
எப்பொழுதுமே மனிதனுடைய மனப்பான்மை எப்படி இருக்குது என்று சொன்னால், நான் மேலே இருக்கிறவன், நீ கீழே இருக்கிறவன், ஆகவே இருவருக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது.
Even in India, you find South Indians and North Indians very difficult to come together.
இந்தியாவிலேயும் கூட எடுத்துக்கொள்ளுங்கள், தென்னிந்தியன் என்று சொன்னால் வட இந்தியன் முறைப்பான், நம்ம யாரும் ஒன்றா இருக்க முடியாது என்று சொல்வான்.
But in the body of Christ, all this is broken down.
ஆனால் கிறிஸ்துவின் சரீரத்துக்குள்ளாக வரும்பொழுது இந்த பகையாகிய எல்லா பிரிவினை சுவர்களும் அது இடிக்கப்பட்டு விட்டது.
And, uh, we don't think in terms of caste or language or any such thing,
ஆகவே சபைக்குள்ளாக வரும்பொழுது நாம் பாஷை வித்தியாசம் அல்லது ஜாதி வித்தியாசம் அல்லது வேறு எந்த ஒரு வித்தியாசத்தையும் பார்ப்பதில்லை.
because all the dividing walls have been broken down.
எல்லா விதமான பிரிவினை சுவர்களும் இடிக்கப்பட்டு விட்டது.
And this enmity which is in our flesh, verse fifteen, two fifteen, Jesus destroyed it on the cross.
இந்த பகையை, நம்முடைய மாம்சத்திலே காணப்படக்கூடிய பகையை அவர் சிலுவையினால் ஒழித்தார் என்று பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
And so that, verse sixteen, he can bring both of them together in one body through the cross.
ஆகவே சிலுவையினாலே கொன்று அந்த சிலுவையினாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
So this is the great secret.
ஆகவே இதுதான் அந்த பெரிய ரகசியம்.
How can two people become one?
எப்படி இருவர் ஒன்றாக முடியும்?
The same thing in chapter five, we read about husband and wife.
அதே காரியத்தை தான் எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே கணவன் மனைவிக்குரிய உறவை குறித்து வாசிக்கிறோம்.
Now, all of you who are married, if you look at your husband or your wife, you'll find they are so different from you.
திருமணமானவர்கள் எல்லாருமே உங்களுடைய கணவனை பார்க்கும்பொழுது அல்லது மனைவியை பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒரு வித்தியாசமானவர்களாக இருக்கிறீர்கள்.
It's not just that man and woman are different,
ஏதோ மனிதனுக்கும் மனுஷிக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று மட்டுமல்ல,
but the way a husband looks at things, the way a wife looks at things is also different.
ஒரு கணவனுடைய கண்ணோட்டமும் மனைவியுடைய கண்ணோட்டமும் வித்தியாசமாக இருக்கிறது. காரியங்களை பார்க்கும் பொழுது
So many things in the house we can look at in a different way.
வீட்டிலே உள்ள பல காரியங்களை வித்தியாசமான கண்ணோட்டத்திலே ஒருவர் ஒருவர் பார்க்கிறார்கள்.
Uh, the way you look at money can be different.
பணத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வித்தியாசமாக இருக்கிறது.
How you should bring up your children, you may have different opinions.
பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விதத்திலே இருவருக்கும் வெவ்வேறு அபிப்பிராயம் இருக்கலாம்.
For example, a father may think, now I have to discipline my child, and the wife will say, no, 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 don't discipline the child.
அப்பா இப்பொழுது பையனை கண்டு தண்டிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அம்மா இப்பொழுது சரியில்லை, சரியான சமயம் அல்ல என்று சொல்கிறார்.
So there can be so many differences of opinion,
ஆகவே கருத்து அபிப்பிராயம் என்று வரும்பொழுது எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்க முடியும்.
and that can bring division.
இந்த வித்தியாசமான அபிப்பிராயங்கள் பிரிவினைகளை கொண்டு வர முடியும்.
And this, for centuries, this has happened all over the world.
உலகம் முழுவதுமாக பல நூற்றாண்டுகளாக இது நடந்து கொண்டிருக்கிறது.
It is a very well-known fact around the world that many daughters-in-law and mothers-in-law can't get along with each other.
மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்தே போகாது என்பது உலகறிந்த உண்மை.
Not now, but for two thousand years.
இப்பொழுது மட்டுமல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளாக அது இருக்கிறது.
And even longer than that.
அதை காட்டிலும் அதிகமாக வருஷங்கள் அது இருந்து வருகிறது என்று அறிகிறேன்.
A girl can get along with her own mother, but not with her mother-in-law.
ஒரு பெண்ணுக்கு அம்மாவோடு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒன்றாக இருந்து விடுவார்கள். ஆனால் மாமியார் ஒத்துக்கொள்ளே ஒத்துக்கொள்ளாது.
And a mother can forgive anything in her daughter, but not in her daughter-in-law.
பொண்ணு செஞ்சா அதை அம்மா மன்னிச்சிடறாங்க, மருமக செஞ்சுட்டா அவ்வளவுதான், அது மன்னிக்கவே முடியாது.
Isn't that amazing?
மாமியார் வியப்பாக இல்லையா?
A woman can see her daughter do something and it is forgiven, but it does sees the daughter-in-law do the same thing and she criticizes it.
மகள் ஏதாவது செய்தால் அதை மன்னிச்சிடறாங்க, என் மகன் என்று சொல்லி. ஆனா மருமக ஏதோ கொஞ்சம் செஞ்சுட்டா போதும், அதை சொல்லாத இடம் கிடையாது.
You know why that is?
இது என்ன தெரியுமா?
Because in our flesh there is a enmity towards something that doesn't not exactly like us.
நம்மை போலவே இல்லாத ஒரு காரியத்தை பார்க்கும்பொழுது நமக்குள்ளாக ஒரு பகை உண்டாகிறது.
And that is why even among brothers there can be conflict, among sisters there is conflict.
ஆகவே தான் இதே போல சகோதரர்களுக்குள்ளேயும் கூட பிணக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, சகோதரிகளுக்குள்ளேயே கூட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
But brothers and sisters, we see each other only rarely, so conflict is not very serious.
சகோதரர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணக்குகள், சகோதரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணக்குகள் அவ்வளவு சீரியஸா இருக்கிறது. ஏன்னா வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை பார்க்கிறீர்கள், அவ்வளவுதான்.
Yeah, there's two hours in a meeting or some other few times in a week, it's not so serious.
கூட்டம் நடக்கிறது ரெண்டு மணி நேரம் தான், அல்லது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள், அவ்வளவுதான். ஆகவே அவ்வளவு சீரியஸாக இந்த பிரச்சனை ஏற்படுவதில்லை சகோதரிகளுக்குள்ளே.
But, but when you have to live with a person twenty-four hours a day, seven days a week, as in a marriage,
ஆனால் ஒரு ஒரு நாளிலே இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்களோடு கூட தான் வாழ வேண்டும், வாரத்தில் ஏழு நாட்களும் வாழ வேண்டும் என்று சொன்னால்,
then it's a great secret how two people can be one.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இருவரும் எப்படி ஒன்றாக இருப்பது என்பது பெரிய ரகசியம்தான்.
Now, when we say two people are to be one, it doesn't mean that we must think alike on every single thing.
இரண்டு பேருமே ஒன்றாகிவிட்டார்கள் என்று சொன்னால் இரண்டு பேருமே ஒரே மாதிரி சிந்திக்கிறார்கள், ஒரே மாதிரி எண்ணுகிறார்கள் என்று அர்த்தம் அல்ல.
No, it means that we are, we love one another and we are willing to work together.
இல்லை, ஒருவரை நேசிக்கிறோம் என்றுதான் அதனுடைய அர்த்தம். ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து இசைந்து கிரியை செய்கிறோம்.
And, and that in our spirit, we really seek to want to go together.
நம்முடைய ஆவியிலே இருவரும் ஒன்றாய் ஒரே திசை நோக்கி போக தீர்மானிக்கிறோம் என்பது அதனுடைய அர்த்தம்.
So, a Christian husband and wife,
ஆகவே ஒரு கிறிஸ்தவ கணவனும் கிறிஸ்தவ மனைவியும்
you must remember that it's a great challenge for you to show the world how Jesus Christ can make you one.
இயேசு எப்படி, கிறிஸ்து எப்படி உங்களை ஒன்றாக்க முடியும் என்பதற்கு கிறிஸ்தவ குடும்ப குடும்பத்திலே வாழக்கூடிய நீங்கள் உலகத்துக்கு சவாலாக இருக்க வேண்டும்.
So, If you're always fighting and quarreling, the world will say, what is your Christianity? Even Hindus do not fight like this.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால், பிரச்சனை பண்ணிக்கொண்டே இருந்தால் உலகம் என்ன சொல்லும்? உலகத்தாரை விட மோசமாக இருக்கலே என்று சொல்வார்கள்.
So that is the sad thing of many Christian homes.
அநேக கிறிஸ்தவ குடும்பங்களினுடைய துக்கமான விஷயம் இதுதான்.
So that is why from the beginning, all these thirty years that I have come here, we have always spoken about the importance of the Christian home.
ஆகவே தான் முப்பது ஆண்டுகளாக நான் இங்கே வந்து போகிற சமயங்கள் எல்லாம் நான் பேசும் பொழுதெல்லாம் கிறிஸ்தவ குடும்பங்களுடைய முக்கியத்துவத்தை குறித்து நான் பேசுகிறேன்.
I first came here for a conference in nineteen eighty-three.
முதல் முறை நான் இந்த கான்ஃபரன்ஸுக்கு இந்த ஊருக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருஷம் வந்தேன்.
That's so this is almost the thirtieth time.
முப்பதாவது முறை இங்கே நான் வருகிறேன்.
And every time I have always spoken about the home
ஒவ்வொரு முறையும் நான் தவறாமல் குடும்பத்தை குறித்து பேசியிருக்கிறேன்.
and the importance of the testimony of the home if the church is to be strong.
இங்கே சபையானது வலிமையுள்ள சபையாய் மாற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நற்சாட்சி இருக்க வேண்டும்.
In the Old Testament, this was not such an important thing,
பழைய ஏற்பாட்டு காலத்திலே குடும்பத்துடைய காரியங்கள் எல்லாம் அவ்வளவு முக்கியமானதல்ல.
because in the Old Testament, the main thing was the whole congregation should be a testimony for God.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே முழு சபையாய் அவர்கள் கூடி வரும் பொழுது அவர்கள் சாட்சியாக இருந்தால் போதும்.
But in the New Testament, first we ourselves had to walk with God, and then our family, then only we can build the church.
ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் அப்படி இல்லை. நாம் தனிப்பட்ட விதத்தில் தேவனோடு கூட நடக்க வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய குடும்பம், அதற்கு பிறகு சபை.
In the Old Testament, the individual was not so important.
பழைய ஏற்பாட்டிலே தனி மனிதர்கள் அவ்வளவு முக்கியமானவர்கள் அல்ல.
The family was not so important.
குடும்பம் அவ்வளவு முக்கியமானதல்ல.
But the whole nation of Israel was important.
முழு இஸ்ரவேல் தேசமும் தான் முக்கியம் வாய்ந்தது.
But now every person and every family is important if you want to have a strong church.
ஆனால் ஒரு வலிமையான சபை அமைய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் ஒவ்வொரு குடும்பமும் முக்கியமானதாக இருக்கிறது.
And that is why, uh, we have to be very, very careful that our family life glorifies God.
ஆகவே தான் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமே என்பதிலே நாம் அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
Because if our family life is not good, you cannot build a good church.
குடும்ப வாழ்க்கை செம்மையாக இல்லை என்று சொன்னால் நல்ல ஒரு சபையை கட்ட முடியாது.
The strength of a church is the strength of all the homes in that church.
ஒரு சபையினுடைய வலிமை எதன் சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் சபையில் உள்ள குடும்பங்களுடைய வலிமையை சார்ந்திருக்கிறது.
And secondly, it's through the home, in the home, that we can raise up another generation of young people who will grow up to be the leaders in the church in the future.
குடும்பத்தை குறித்ததான இன்னொரு முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால் எதிர்காலத்தில் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையினரை நம்முடைய குடும்பத்தில் உருவாக்குகிறோம்.
So here it says that the relationship between a husband and wife is the husband is the head of the wife.
ஆகவே கணவனுக்கு மனைவிக்கும் உள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று இங்கே பார்க்கிறோம். கணவன் மனைவிக்கு தலையாயிருக்கிறான், அல்லது புருஷன் மனைவிக்கு தலையாயிருக்கிறான்.
Just, just like verse twenty-three, Christ is the head of the church.
இருபத்தி மூன்றாம் வசனத்திலே எப்படி கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறார், அதே போல புருஷன் மனைவிக்கு தலையாயிருக்கிறான்.
Now, when we use the word head,
தலை என்கிற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது
you can talk about the head of the government.
ஒரு அ-, அரசாங்கத்தினுடைய தலைமை என்று பேசலாம்.
The head of the government in India is the prime minister.
இந்திய தேசத்தினுடைய தலைவர், இந்திய அரசாங்கத்தினுடைய தலைவர் என்று சொன்னால் அவர் நம்முடைய நாட்டின் பிரதம மந்திரி.
So, husband is not to be that type of head like the ruler in the home.
ஆகவே அது போன்ற ஒரு தலையாக புருஷன் இருக்கக்கூடாது. இந்த வீட்டுக்கு நான் தான் ஆளுகை செய்கிறவன் என்று இருக்கக்கூடாது.
But some husbands think that is the way I am the head, like prime minister ruling the country, I rule the home.
எப்படி இந்திய, இந்திய நாட்டினுடைய பிரதம மந்திரி ஆளுகை செய்கிறார், அதுபோல நான் குடும்பத்தை ஆளுகை செய்ய வேண்டும் என்று சில கணவன்மார்கள் எண்ணுகிறார்கள்.
But there is another type of head also.
ஆனால் இன்னொரு விதமான தலையும் இருக்கிறது.
That is the head of this body.
சரீரத்திற்கு ஒரு தலை இருக்கிறது அல்லவா, அது போல
Now, this head is not ruling the body.
இந்த தலையானது இந்த சரீரத்தை ஆளுகை செய்வதில்லை.
This head, the brain, tells the body what to do.
இந்த தலை, தலையில் இருக்கக்கூடிய மூளை இந்த சரீர அவயவங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது.
But he is not telling the members of the body always to serve the head.
எப்பொழுதுமே இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அவயவங்கள் எல்லாம் தலைக்கு தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்வதில்லை.
No, you don't. A husband is not to be a head who makes his wife always serve him.
புருஷன் தலையா இருக்கிறான் என்பதினால் எப்பொழுது பார்த்தாலும் மனைவி தனக்கு சேவையை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பது அது தவறு.
What does your head do?
தலை என்ன செய்கிறது?
The relationship between a husband and wife must be like the head and the body.
கணவனுக்கு மனைவிக்கும் உள்ள உறவு ஒரு தலைக்கும் சரீரத்துக்கும் உள்ள உறவை போல இருக்க வேண்டும்.
That means the brain that controls the body.
தலைக்கு ஒரு மூளை தேவைப்படுகிறது. இந்த மூளையானது உடம்பை கட்டுப்படுத்துகிறது.
That is the picture of Christ and the church.
இதுதான் கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள காட்சி.
Christ does not rule the church like some dictator.
ஒரு சர்வாதிகாரியை போல இயேசு சபையை ஆளுகை செய்வர் அல்ல.
So I first want to tell husbands,
அது முதலாவது நான் புருஷர்களுக்கு நான் பேசுகிறேன்.
if you want to know how to treat your wife,
மனைவியை எப்படி நடத்துவது என்பதை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா?
is there another word for treat? How to deal with your wife?
மனைவியோடு கூட எப்படி இடைபடுவது?
Yeah, okay. Uh, the way to deal with your wife is the same way that Jesus has dealt with you.
இயேசு உங்களிடத்தில் எப்படி இடைப்பட்டு, இடைப்பட்டாரோ அதே விதமாக தான் புருஷன் மனைவியோடு கூட இடைப்பட வேண்டும்.
So you need to ask yourself,
ஆக உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
am I treating my wife the way Jesus has treated me?
இயேசு எப்படி என்னோடு கூட இடைப்பட்டாரோ அதே விதமாக நான் என்னுடைய மனைவியிடத்தில் இடைபடுகிறேனா?
You, you must answer that question.
இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
Because it says, like Christ is the head of the church, the husband must be the head of the wife.
எப்படி கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறாரோ அதுபோல புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான் என்று வேதம் வ-, வேதத்திலே வாசிக்கிறோம்.
And I ask myself, how has Jesus treated me?
இயேசு என்னை எப்படி, அஹ், என், என்னிடத்தில் எப்படி இடைப்பட்டார் என்று நான் கேள்வி கேட்கிறேன்.
He doesn't jump on me like a policeman every time I do some small mistake.
ஒவ்வொரு முறையும் நான் சிறு சிறு தவறு செல்லும் பொழுது செய்யும் பொழுதெல்லாம் போலீஸ்காரர் வந்து பிடிப்பது போல அவர் என்னை வந்து பிடிப்பதில்லை, என் மேலே வந்து சாடுவதில்லை.
Can any of you men say that Jesus Christ treated you like that?
இங்கே ஆண்களிலே யாராவது சொல்ல முடியுமா இயேசு கிறிஸ்து என்னை அப்படித்தான் என்னோடு கூட இடைப்பட்டார் என்று?
That any time I made a small mistake, he jumped on me and shouted at me and corrected me.
நான் சிறிய தவறு செய்த மாத்திரத்திலே அவர் என் மேலே பாய்ந்து வந்து என்னை பிடித்து திருத்தினார் என்று சொல்ல முடியுமா?
Dear brothers, be honest.
அருமையான சகோதரர்களே, நேர்மையாயிருங்கள்.
What is your testimony?
உங்களுடைய சாட்சி எப்படி இருக்கிறது?
Even when you have committed terrible sins, Jesus did not jump on you and kick you out of his church.
பயங்கரமான பாவத்திலே நீங்கள் ஈடுபட்ட பொழுதிலும் கூட அவர் உங்கள் மேல் சாடி உங்களை புறம்பாக்கவில்லை. சபையை விட்டு
He forgave you.
அவர்களை மன்னித்தார்.
And when you did something wrong,
தவறு ஒன்றை செய்யும் பொழுது
how many times did you have to go to him and ask for forgiveness?
எத்தனை முறை நீங்கள் அவரிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தது?
The Bible says once.
ஒரு முறை மன்னிப்பு கேட்டால் போதும் என்று வேதம் சொல்கிறது.
Even if you commit murder,
கொலை செய்து விட்டாலும் கூட
you don't have to ask for forgiveness more than once.
ஒரு முறைக்கும் அதிகமாக நீங்கள் மன்னிப்பு கேட்க தேவையில்லை.
That is how Jesus has treated us.
இப்படித்தான் இயேசு நம்மை நம்மோடு கூட இடைப்பட்டிருக்கிறார்.
And here we have to treat our wives the same way Jesus treated us.
இயேசு நம்மோடு கூட எப்படி இடைப்பட்டார் அதே விதமாகத்தான் மனைவியோடு கூட நாம் இடைப்பட வேண்டும்.
Now, some of you may think that you're very spiritual men.
சிலர் நான் மிகுந்த ஆவிக்குரிய மனிதன் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
But if you're a spiritual man, here is one good test.
நீங்கள் ஆவிக்குரிய மனிதன் என்று சொன்னால் இங்கே ஒரு அதற்கு தற்பரிசோதனை.
Are you treating your wife just like Christ has treated you?
கிறிஸ்து உங்களோடு கூட எப்படி இடைப்பட்டார் அதே போல உங்களுடைய மனைவியோடு கூட இடைப்படுகிறீர்களா?
Can you forgive your wife like Christ forgave you?
மனைவி, கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல உங்களுடைய மனைவியை நீங்கள் மன்னிக்க முடிகிறதா?
Think of some Maybe some of your wives have done some great evil.
சிலருடைய மனைவிமார்கள் பெரிய தீமையை செய்திருக்கலாம்.
Okay, think of that great evil that your wife did to you.
உங்களுடைய மனைவி உங்களுக்கென்று செய்த பெரிய தீமையை எண்ணி பாருங்கள்.
Maybe spoiled your name by what she did.
அவர்கள் செய்த நிமித்தமாக உங்களுடைய பெயரையே கெடுத்து விட்டார்கள். ஒருவேளை
Then think how you have spoiled the name of Jesus Christ when you call yourself a Christian and you've done some wrong things.
நீ கிறிஸ்தவன் என்ற பெயர் பெற்றிருந்தும் நீ தவறு செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கு எப்படி நீ ஊறு விளைவித்தாய் என்றும் எண்ணிப்பார்.
How the devil has gone to Christ and says, ah, look at this fellow, he calls himself a Christian. See, Lord Jesus, how this person behaved.
ஆண்டவரே, இந்த ஆள் தன்னை கிறிஸ்தவன் சொல்லி அழைக்கிறான், இங்கே அவன் என்ன செய்தான் என்று பாருங்கள் என்று சொல்லி சாத்தான் தேவனிடத்திலே போய் குற்றம் சொல்லுகிறான்.
But Jesus has forgiven us.
ஆனால் இயேசு நம்மை மன்னித்திருக்கிறார்.
Is there any sin that you have committed that Jesus said, I will not forgive you?
நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பாவமாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா?
No.
இல்லை.
Have you treated your wife like that?
இது போல உங்களுடைய மனைவியை நீங்கள் மனைவியிடத்தில் இடைப்பட்டிருக்கிறீர்களா?
<laughs> And this is a great secret, I can tell you.
இது ஒரு பெரிய ரகசியம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
The only way you can be a good husband is if you look at Jesus' example and seek to follow that.
இயேசுடைய மாதிரியை பார்த்து அதை பின்பற்றும் பொழுதுதான் நீங்கள் ஒரு நல்ல கணவராய் மாற முடியும்.
All this could not be written in the Old Testament because Jesus had not become a man. There was no example.
இயேசு இன்னும் ஒரு மனிதனாய் மாறாதபடினாலே, அவர் நமக்கு மாதிரியாய் இல்லாதபடினாலே பழைய ஏற்பாட்டு காலத்தில் இவைகளெல்லாம் எழுதப்படவில்லை.
But now Christ has become a man and we have an example to follow how we can treat our wives.
நாம் எப்படி மனைவியை இடைப்படுவது என்பதற்கு மாதிரியாக இயேசு கிறிஸ்து வந்தபடினாலே நாம் அவரை பின்பற்ற முடியும்.
How sensitive the head is to the needs of the body.
சரீரத்தில் உள்ள தேவைகளுக்கு தலையானது எவ்வளவு உணர்வுள்ளதா இருக்கிறது.
Supposing you get a, you fall down and get a cut in your hand.
தவறி விழுந்து உங்களுடைய கரத்திலே ஒரு வெட்டு காயம் பட்டுவிட்டது,
Immediately the head knows, hey, there is an injury here.
இங்கே காயம் ஏற்பட்டு விட்டது என்று உடனடியாக தலைக்கு தெரிகிறது.
And the head gets the other hand and the legs and all to go and get some medicine and wrap it up.
இப்பொழுது அந்த தலையானது தன்னுடைய கை கால்கள் எல்லாவற்றுக்கும் பணி, ஆ, பணி கொடுத்து உடனே நீங்கள் சிகிச்சை செய்து கட்டுப்போடுகிறீர்கள்.
That is all done by the head, how to heal this hand.
இந்த கரத்தை எப்படி குணப்படுத்துவது என்பதற்காக தலை தீர்மானித்து செய்யக்கூடிய வேலைகள் அவைகள்.
It's not only big injuries.
காயங்களை மட்டுமல்ல,
If one small mosquito comes and sits in your left hand,
உன்னை இடது கையில ஒரு கொசு, சின்ன கொசு வந்து உட்கார்கிறது,
immediately the head knows.
உடனடியாக தலைக்கு தெரிகிறது.
And the head tells the right hand, come and knock it off.
வலது கையை பார்த்து உடனே இந்த கொசுவை அடி என்று சொல்லுகிறது.
It's a very high standard
மிகவும் உயர்ந்தமான உயர்ந்த ஒரு தரம்.
to understand what is hurting your wife.
மனைவியை எந்த காரியம் புண்படுத்துகிறது என்பதை விளங்கிக் கொள்வது
That is the Spirit of Christ.
அதான் கிறிஸ்துவனுடைய ஆவி.
Now, when people hear all this,
இதெல்லாம் கேட்கும் பொழுது
they say, Brother Zac, you are making our wife like such Maharanis. They will rule us in the house if they listen to all this.
என்ன பிரதர், நீங்க மனைவியெல்லாம் மகாராணி ஆக்கிவிட்டால் இனிமேல் எங்கள் வீட்டை அவர்கள் தான் ஆட்டி படைக்கப் போகிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள்.
From now on, they will tell us, see what Brother Zac said and do that.
இப்போது இருந்து பாருங்க, வீட்டுக்கு போனா ஜாக் என்ன சொன்னார் தெரியுமா, ஜாக் பிரதர் என்ன சொன்னார் தெரியுமா என்று மனைவிமாரெல்லாம் கேட்க போகிறார்கள்.
So now I want to speak to you wonderful wives.
ஆகவே அற்புதமான மனைவிமார்களே, உங்களோடு கூட நான் இப்போது சற்று நேரம் பேசட்டும்.
I want to tell you what the Bible says. I want to.
வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
What should you do?
நாம் என்ன செய்ய வேண்டும்?
It says here in verse twenty-four, the wife must be subject to the husband in everything, like the church is to Christ.
இருபத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். எந்த எப்படி சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்.
See, whatever the head says, the hand will do, the leg will do, the body will do immediately.
தலை என்னவெல்லாம் சொல்லுகிறதோ அதையெல்லாம் இந்த கரங்கள் செய்கிறது, கால்கள் செய்கிறது, சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயவமும் செய்கிறது.
Now you may say, my husband is not such a perfect man. How can I listen to everything he said?
என்னுடைய புருஷன் அவ்வளவு பரிபூர்ணமானவர் அல்ல, அவர் சொல்லுகிறதை நான் எப்படி கேட்பது என்று மனைவிமார்கள் சொல்லலாம்.
That is right.
சரிதான்.
If you feel that your husband is foolish in some advice he has given,
புருஷன் சொல்லுகிற சில காரியங்கள் எல்லாம் புத்தீனமாய் இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தால்,
because there's one difference between Christ and your husband.
ஒரே ஒரு வித்தியாசம் கிறிஸ்துவுக்கும் உங்களுடைய புருஷனுக்கும் இருக்கிறது.
Christ is perfect.
கிறிஸ்துவானவர் பூரணமானவர்,
Your husband is not perfect.
உங்களுடைய புருஷன் பூர்ணமானவன் அல்ல.
So when it comes to the church obeying Christ, it is hundred percent. No question of asking why.
ஆகவே கிறிஸ்து சபைக்கு கீழ்ப்படுகிறது என்கிற வரும்பொழுது, சபை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்று வரும்பொழுது எந்த கேள்வியும் கேட்காமல் அவர் பூர்ணமானவராக இருக்கிறவர்கள் நூற்றுக்கு நூறு அப்படியே கீழ்ப்படிந்து விட வேண்டும்.
No, church subject to Christ. I understand you cannot s-, obey your husband blindly like that because he's not perfect.
ஆனால் உங்களுடைய கணவன் பூர்ணமானவர் அல்ல, ஆகவே அவர் சொல்லுகிறதுக்கெல்லாம் குருட்டுத்தனமாய் கீழ்ப்படிய முடியாதுதான். அதை நான் விளங்கிக் கொள்கிறேன்.
So the, Bi- the Bible doesn't tell you just blindly obey,
ஆகவே குருட்டுத்தனமாய் நீங்கள் புருஷன் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை.
because your husband is not the ultimate head. On top of him is Christ.
கிறிஸ்துதான் தலை, அவருக்கு மேல் அதிகாரமே இல்லை என்ற அர்த்தம் அல்ல. அவருக்கு மேலே கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார் தலையாக.
So when your husband tells you something which is against the word of God or against the principle of Jesus Christ,
ஆகவே வேத வசனத்துக்கு புறம்பாகவோ அல்லது வேதத்திலே சொல்லப்பட்டதான தத்துவங்களுக்கு விரோதமாகவோ உங்களுடைய கணவன் ஏதாவது உங்களை செய்ய சொன்னால்
you don't have to listen to him. You must listen to Jesus Christ.
அங்கே நீங்கள் அவருக்கு செவி கொடுக்க தேவையில்லை, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு செவி கொடுக்க வேண்டும்.
Because see, First Corinthians eleven and verse, verse three.
ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
First Corinthians eleven three,
ஒன்று கொரிந்தியர்,
uh, Christ is the head of every man, and man is the head of a woman. I want you to understand this.
நீங்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறார் என்றும் ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் என்றும்.
So, the woman's head is the man and the man's head is Christ.
ஆகவே ஸ்திரீக்கு தலை புருஷன், புருஷனுக்கு தலை கிறிஸ்து.
So, if your husband tells you to do something against Christ, you don't have to listen to it.
ஆகவே கிறிஸ்து விரோதமான சில காரியங்களை நீங்கள் செய்ய முடியாது உங்களுடைய புருஷன் உங்களுக்கு சொன்னால் அதற்கு செவி கொடுக்க தேவையில்லை.
Some of you may have husbands who are not converted.
உங்களிலே ஒரு சிலருடைய கணவன்மார்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம்.
They may worship idols and ask you to worship idols.
அவர்கள் விக்கிரகத்தை வணங்கி கொண்டு உங்களையும் விக்கிரகத்தை வணங்க சொல்லலாம்.
Do you have to obey them?
கீழ்ப்படிய வேண்டுமா?
No.
இல்லை.
Your husband may ask you to tell a lie somewhere.
ஏதாவது ஒரு இடத்துல புருஷன் உங்களை பார்த்து இந்த இடத்துல நீ கொஞ்சம் பொய் சொல்லுமா என்று சொல்வார்.
You can't listen to him. You say, the Lord doesn't allow me to tell a lie.
இல்லை, பொய் சொல்வதற்கு தேவனை அனுமதிப்பதில்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும்.
So Christ is the head,
ஆகவே கிறிஸ்து தான் தலை.
and your husband is not perfect.
ஆகவே கணவன் பூரணமானவர் அல்ல.
But yet in a general way, God wants him to be the leader of the home.
ஆனால் பொதுவாக சொல்லப்போனால் இந்த குடும்பத்திற்கு உங்களுக்கு கணவர் தான் தலையா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
So you must accept that.
ஆகவே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
In First Corinthians eleven,
ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம்,
it says there that this is the reason why a woman covers her head.
இது நிமித்தமாக தான் ஸ்திரீயானவள் தலையிலே முக்காடிட்டுக் கொள்ளுகிறாள் என்று வாசிக்கிறோம்.
Why do you sisters cover your head?
ஏன் சகோதரிகளே நீங்கள் தலையிலே முக்காடு அணிகின்றிருக்கிறீர்கள்?
Do you know the meaning of that?
அது எதற்கென்று அது அர்த்தம் தெரியுமா?
It says in First Corinthians eleven ten,
ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
it's a symbol of the authority on her head.
தன்னுடைய தலைக்கு மேல் ஒரு அதிகாரம் இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக முக்காடு போடுகிறீர்கள்.
You see, when you cover your head, you're saying, God has put my husband on top of me.
நீங்கள் முக்காடு போடும் பொழுது எனக்கு மேலே கணவனை தேவன் தலையாக வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறீர்கள்.
It's no use covering your head if you don't accept your husband as the head.
உங்களுடைய கணவரை அவருடைய தலையாக நீங்கள் கணவரை தலையாக தலையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் முக்காடு போடுவதிலே பிரயோஜனம் இல்லை.
Then this is telling a lie.
அப்படியானால் முக்காடு போடுவது என்பது பொய் சொல்வதாகும்.
Now, I think most of you wives may not be like that.
இங்கே இருக்கக்கூடிய அதிகபட்சமான மனைவிமார்களே நீங்கள் அப்படி இருக்க மாட்டேன் என்று நான் நம்புகிறேன்.
I think in our villages and towns, even in the Hindus, most wives subject to their husband.
நம்முடைய கிராமங்களிலேயும் பட்டணங்களிலேயும் இந்துக்களும் கூட தன்னுடைய கணவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார்கள்.
So that is not something special.
ஆகவே இது ஏதோ விசேஷித்த காரியம் என்று அல்ல.
But here, the great secret is how you can be subject and still be one with your husband.
நீங்கள் கீழ் கணவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து அதே சமயத்தில் எப்படி நீங்கள் ஒன்றாக இருக்க முடியும் என்பதுதான் ரகசியம்.
That is the great secret which even among non-Christians they have not understood.
ஆகவே கிறிஸ்துவ இல்லாதவர்கள் கூட விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு காரியம் இதுதான் அந்த ரகசியம்.
And even why husbands must see, how can I become one with my wife?
கணவனும் எப்படி நான் மனைவியோடு கூட ஒன்றாக முடியும் என்று பிரயாசப்பட வேண்டும்.
It's no use just saying, I'm the head of the house.
ஆகவே நான் தான் வீ-, வீட்டு குடும்பத்துக்கு தலை என்று சொல்வதில் மட்டும் பிரயோஜனம் இல்லை.
That is not a great secret, that even the non-Christians know that.
அது ரகசியம் அல்ல, அது கிறிஸ்தவர்கள் இல்லாதவர்கள் அறிந்திருக்கிறார்கள்.
The great secret is, verse thirty-one of Ephesians five, how the two will become one flesh.
பெரிய ரகசியம் என்னவென்றால் இரண்டு பேரும் எப்படி ஒரே மாம்சமாய் மாறுவார்கள் என்பதுதான் இந்த ரகசியம்.
Have you and your wife become one?
நீங்களும் உங்களுடைய மனைவியும் ஒன்றாகி இருக்கிறீர்களா?
To become one flesh physically and to have children, that everybody understands.
நீங்கள் சரீர பிரகாரமான உறவு கொண்டு பிள்ளைகளை பெறுவது என்பது அது எல்லாரும் விளங்கிக் கொள்கிறார்கள்.
But here he says the great mystery is how the same way Christ and the church are one.
எப்படி இந்த ரகசியம் என்று சொன்னால் கிறிஸ்துவும் சபை எப்படி ஒன்றாக இருக்கிறது அது போல.
Let us pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to be good husbands and wives
நல்ல கணவன்மாராக நல்ல மனைவிமாராக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
and to bring up our children in a godly way
தேவபக்திக்குரிய வழியிலே எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க எங்களுக்கு உதவி செய்யும்.
in the middle of the church.
சபையின் மத்தியிலே
Help us, we pray in Jesus' name.
இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.